ஹாய் குட்டீஸ், ஆச்சி இன்னைக்கு ஒரு குட்டி கதை. யாரை பற்றினா சாணக்கியரை பற்றி. ஒரு நாட்டு மன்னன், அவர் பேர் சந்திரகுப்தர். அவரோட நாட்டில் அமைச்சரவையில் இவர் தான் முதலமைச்சர், ஹெட்டு. நீங்கள் சினிமா பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ராஜா வந்து மேலே கிங் உட்காந்துருப்பார், பெரிய சேர் போட்டு. அதுக்கு கீழே ரவுண்டாக வந்து உட்காந்துருப்பாங்க. அவங்கெல்லாம் அமைச்சர்கள். அவங்களுக்கெல்லாம் ஹெட்டு தான் சாணக்கியர். சந்திரகுப்தர் ஒரு நல்ல ராஜா. நாட்டு மக்களை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு. அவங்களுக்கு ஃபுட்டு, தண்ணி, அவங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் அந்த சந்திரகுப்தர் பார்த்துக்கிட்டார். அவருக்கு ஃபுல் அவருக்கு ஆலோசனை சொல்கிறது, அவர் எது செய்யணும் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் சாணக்கியர் தான். அதனால் ராஜாவுக்கு சாணக்கியர் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சாணக்கியர் வந்து ரொம்ப பிரைனியானவர், ரொம்ப குட் ஹார்ட்டடு, ரொம்ப நல்ல மனுஷன். அதனால ராஜாவுக்கும் சாணக்கியரை ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் வின்டர் சீசன், குளிர்காலம் வருது. அப்போ வந்து ராஜா வந்து எல்லாத்துக்கும் கம்பளி, மக்கள் நாட்டு மக்களுக்கெல்லாம் கம்பளி கொடுக்கறதுக்காக வேண்டி சாணக்கியர்கிட்ட சொல்லியிருக்காரு. சாணக்கியர் என்ன பண்ணுறாரு, எல்லாம் புது புது கம்பளியாக வாங்கி வீடு ரூம் ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்கிறார். நிறைய புது புது கம்பளியாக அடுக்கி வச்சுருக்கிறார். ஒரு நாள் நைட்டு மூணு திருடர்கள் வராங்க. எங்கள் சாணக்கியர் வீட்டுக்கு திருட வர்றாங்க. மெதுவாக வீட்டுக்குள்ளே நுழைஞ்சா வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக கம்பளி, நிறைய புது புது கம்பளியாக இருக்குது. உடனே அந்த திருடங்களுக்கு ரொம்ப ஆசை வந்துருச்சு. ஓகே, அப்போ சாணக்கியர் ரூமுள்ள போய் பார்ப்போம், அங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு மெதுவாக சாணக்கியர் படுத்திருக்க ரூமுக்குள்ளே மெதுவாக கதவை திறந்துட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனால் நம்ம சாணக்கியர் ஒரு பழைய ஒரு கிழிஞ்சு போன கம்பளியை வச்சு பொத்திட்டு இப்படியே படுத்திருக்கிறாரு. குளிர் அப்படியே படுத்திருக்கிறாரு. அவர் பொத்திக்கிற கம்பளி வந்து ரொம்ப பழசாக கிழிஞ்சு போயிருக்கு. உடனே மூணு திருடர்களுக்கும் ரொம்ப இதாயிடுச்சு, ஷாக் ஆயிடுச்சு. அதில் மூணு திருடரில் ஒரு திருடர் வந்து ஹெட்டு, திருடர்களில் தலைவர் ஹெட்டு. அவர் வந்து சாணக்கியரை மெதுவாக எழுப்புறார். உடனே சாணக்கியர் முழித்த உடனே மூணு பேரை பார்த்தாலே தெரியும் திருடர்கள்னு சொல்லிட்டு. உடனே முழிக்கிறாரு. என்னன்னு பார்த்தா, இல்லைங்கய்யா, ரூம் ஃபுல்லாக புதுசாக கம்பளியாக நிறைய அடுக்கி வச்சுருக்கீங்களே, நீங்கள் என்னடானா ஒரு பழைய கிழிஞ்சு போன ஒரு கம்பளியை பொத்திட்டு தூங்குறீங்க, ஒரு புது கம்பளி எடுத்து படுத்து பொத்திட்டு தூங்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு அந்த திருடர். உடனே சாணக்கியர் சொல்கிறாரு சிரிச்சுக்கிட்டே, அப்படி அதுலேருந்து நான் ஒரு கம்பளி எடுத்து பொத்திருந்தேன்னா உங்களில் நான் ஒருத்தன் ஆயிருப்பேன்ல அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன, நானும் திருடன் ஆயிருப்பேன்ல அப்படிங்கிறாரு. அது மக்கள் சொத்து, அது மக்களுக்கானது. ராஜா மக்களுக்கு கொடுக்கறதுக்காக வச்சிருக்கிறாரு புது புது கம்பளியெல்லாம். அதை போய் நான் எடுத்தேன்னா நானும் உங்களை மாதிரி தானே திருடன் இல்லை அப்படின்றாரு. உடனே மூணு திருடர்களுக்கும் ரொம்ப ஷேம் ஷேமாக ஆயிடுச்சு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெக்கப்படுறாங்க. மூணு திருடர்கள் வெக்கப்படுறாங்க. வெக்கப்பட்டு, இனிமேல் நாங்கள் இந்த திருட்ட தொழிலே விட்டுறோம், நாங்கள் இனிமேல் உழைச்சி தான் சாப்பிட போகிறோம், நாங்கள் இனிமேல் திருடவே மாட்டோம், எங்களுக்கு நல்ல புத்தி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாணக்கியர்கிட்ட சொல்கிறாங்க. சாணக்கியருக்கும் ஒரே ஹாப்பி. உடனே மூணு திருடர்களும் போயிட்டாங்க. என்னன்னா, மற்றவங்களோட பொருளுக்கோ மற்றவங்களுடைய உடைமைக்கோ எதுவுமே நம்ம ஆசைப்படக்கூடாது. நமக்கு என்ன தேவை, நம்மகிட்ட என்ன இருக்குது அதுதான் முக்கியம். நம்ம உழைச்சி சாப்பிடணும், நம்மகிட்ட என்ன இருக்குதோ அதுதான் யூஸ் பண்ணணும். மற்றவங்ககிட்ட இருக்கிறத பார்த்துட்டு மற்றவங்ககிட்ட இருக்கிறது வேணும்னு கேட்டுட்டு அதுக்கு மேலே ஆசைப்படக்கூடாது. சரியா? அதான் இது ஒரு குட்டி கதை. ஆச்சி நாளைக்கு வேறொரு குட்டி கதையோடு வரேன்.